அனைவருக்கும் வணக்கம். கடினமான உழைப்புக்கு சொந்தக்காரங்க அப்படின்னு இவங்களை சொல்லலாம். ஏன்னா சனி பகவான் ஆளக்கூடிய ராசி இந்த ராசி. எந்த விஷயத்தையுமே ரொம்ப தீவிரமாக செயல்படக்கூடியவங்க, ரொம்ப ஆழமாக அதில் உள்ள நுணுக்கங்களை கற்று அதுக்கப்புறம் தான் அதுக்குள்ளேயே இறங்குவாங்க. எதையுமே சரியாக புரிந்துக்கிட்டு அதுக்கப்புறம் தான் ஒரு முடிவு எடுக்கக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு காற்று ராசியும் கூட. பல நேரங்களில் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய எண்ணம் ஒரு முடிவு கரெக்டாக எடுத்துக்கிறோமா இல்லையா அப்படிங்கிற மாதிரி ஒரு மனக்குழப்பம் இவங்களுக்கு இருக்கும். எவ்வளவுதான் பெரிய கோடீஸ்வரராக இருந்தாலும் இவங்களுடைய ஆழ் மனதில் மட்டும் எந்நேரம் ஒரு மனக்குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்கும். இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. யார் இந்த ராசிக்காரங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கும்பராசி அன்பர்கள் தான். இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஓராண்டு காலமும் எப்படி அமைந்திருக்கு, இந்த வரையிலும் நீங்கள் பட்ட கஷ்டங்கள் எல்லாமே விடிவு காலம் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வருகின்ற புத்தாண்டு உங்களுக்கு சிறப்பான பலனை பெற்றுத்தரும். இந்த ஆண்டில் நிறைய நன்மைகள் இருக்குது. ஏன்னா அந்த நன்மைகளை நீங்கள் எப்படி பயன்படுத்திக்கணும், என்ன செஞ்சால் அதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக முடிய இருக்கும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் கும்பராசியில் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. கும்பராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி வாங்க, நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஓராண்டு காலமும் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும், ஏன்னா எங்களுடைய சுய ஜாதகத்தில் வேறு மாதிரி கிரகங்கள் இருக்கும், அதனால் ஜோதிடர்கிட்ட ஏதாவது உங்களுக்கு ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு சொல்யூஷன் வழங்குவார். இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா இதுனா வரையிலும் பட்ட கஷ்டங்கள் எல்லாமே படிப்படியாக குறையக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இந்த ஆண்டு அமைந்திருக்கு. இதுனா வரையிலும் உங்களுக்கு யாரெல்லாம் எதிராக செயல்பட்டாங்களோ அவங்கெல்லாம் வந்து உங்ககிட்ட நட்பு பாராட்டுவாங்க. இந்த ஆண்டில் நீங்கள் போன ஆண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்திருக்கும். இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா அந்த கடனெல்லாம் அடைச்சிட்டு ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நண்பர்கள் மூலமாக எதிர்பார்த்த உதவிகள் அனைத்தும் உங்களுக்கு கரெக்டான டைமில் கிடைக்கும். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்கி ரொம்ப மகிழ்ச்சிகரமாக செயல்படுவீங்க. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா ஆடை ஆபரணங்கள்லாம் வாங்கி ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்கன்னே சொல்லலாம். இருந்தாலும் கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. உங்களுடைய பிள்ளைகளுடைய நலனை கருத்தில் கொண்டு கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த டைமு ஒருவருக்கொருவர் மனம் விட்டு விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது ரொம்பவும் நல்லது. இந்த டைமு வீண் வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம், கவனமாக இருங்க. ஏதாவது சின்னதாக ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா கூட ரொம்ப எச்சரிக்கையாகவும் நிதானமாகவும் இருங்க. இனிமையான வார்த்தைகளை பயன்படுத்துங்க. கசப்பான வார்த்தைகளை அதிகம் பயன்படுத்தாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. உறவினர்கள் மத்தியில் கூட இது சின்ன பிரச்சனையை உண்டு பண்ணிடும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுக்கு நல்ல ஒரு மதிப்பு வேணும் அப்படின்னா கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது ரொம்பவும் நல்லது. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரையிலும் வண்டி வாகனங்கள் செல்லும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. அதே மாதிரி இயந்திரம் சம்மந்தமான தொழிலில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு. இயந்திரம் சம்மந்தமான தொழிலில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி மனம் மகிழற மாதிரி ஏதாவது ஒரு சம்பவம் இந்த ஆண்டில் நடைபெறும். நீங்கள் நிதானமாக யோசிங்க. அதே வேளையில் பொருளாதார விஷயத்துலையும் ரொம்ப கவனமாக இருங்க. ஆடம்பரமாக செலவு செஞ்சு சின்ன சின்ன பிரச்சனைகளில் மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் ஆடம்பரத்தை கொஞ்சம் தவிர்த்துட்டு கொஞ்சம் சிக்கனமாக இருங்க. எப்பவுமே நம்மளுடைய கும்பராசி அன்பர்கள் ஆடம்பரத்தை அதிகம் விரும்ப மாட்டாங்க. ஆனால் இந்த டைமு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஆடம்பரமாக செலவு செய்யலாம் அப்படின்னு கொஞ்சம் தாராளமாக செலவு செய்வீங்க. அது உங்களுக்கு பிரச்சனையை உண்டு பண்ணிடும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க, சிக்கனமாக இருங்க. தொழிலில் வியாபாரத்துலலாம் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதற்காக கொஞ்சம் கூடுதலாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. வாடிக்கையாளர்களுடைய ஆதரவு இந்த டைமு கிடைக்கும். அதே டைமில் தொழிலில் விரிவு பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் மேலோங்கும். வெளிநாடு தொடர்பான பயணங்கள்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு ஆதாயத்தை பெற்றுத்தரும். வெளிநாட்டு உறவுகள் உங்களுக்கு சாதகமாக அமையும். அதே மாதிரி வெளிநாடு சம்மந்தமான ஏதாவது வேலை வேணும் அல்லது ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த 2025ஆம் ஆண்டு நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா அலுவலக பணி நல்ல ஒரு முன்னேற்றத்தை தேடித்தரும். பணியில் கொஞ்சம் தொய்வு இருந்தாலும் கூட உங்களுடைய கடினமான உழைப்பு இருக்கிறதுனால அது வெற்றி நிறைந்த ஆண்டாக தான் இந்த ஆண்டு அமையும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இடமாற்றம், பதவியில் சின்ன சின்ன மாற்றங்கள் வருவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா சம்பள உயர்வு போன்றவையெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டில் கிடைக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் எந்த வேலையிலையுமே முழு ஈடுபாட்டுடன் ஈடுபட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஆண்டில் ஏதாவது ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். அதே மாதிரி முக்கிய முடிவுகளை எடுக்கும்போது ஒரு முறைக்கு பல முறை யோசித்து ஈடுபடுறது உங்களுக்கு நல்லது. உங்களுடைய துணிச்சல், தன்னம்பிக்கை இந்த ஆண்டில் சிறப்பாக இருக்குது. இந்த உங்களுடைய துணிச்சலை பார்த்து மற்றவங்கெல்லாம் ஆச்சரியப்படுற அளவுக்கு இருக்குது உங்களுடைய துணிச்சல் இந்த ஆண்டில். இந்த பயந்த சுபாவம் அது இயல்பாகவே உங்களுக்கு இருக்கும். ஆனால் இந்த டைம் பார்த்தீங்கன்னா அந்த பயந்த சுபாவம்லாம் இருக்காது. ஒவ்வொரு விஷயத்தையும் டக்கு டக்குன்னு செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. மற்றவங்களாம் ரொம்ப ஆச்சரியப்பட்டு நிற்பாங்க. அந்த அளவுக்கு சிறப்பு நிறைந்த ஆண்டாக இந்த ஆண்டு இந்த கும்பராசி பெண்களுக்கு இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மாணவர்களை பொறுத்த வரையிலும் கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்திக்கிட்டு வாங்க. ஏன்னா மறதி போன்ற பிரச்சனைகள்லாம் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி ஏழரை சனியில் பாதச்சனியாக இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. படிப்பில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சுட்டு இருந்தீங்கன்னா நல்ல ஒரு மதிப்பெண்ணை உங்களால் பெற முடியும். கலைத்துறையை சேர்ந்த அன்பர்களுக்கு பண வரத்து சிறப்பாக இருக்குது. ஏற்ற இறக்கம் அப்பப்போ இருந்தாலும் முக்கிய முடிவுகள் நீங்கள் கரெக்டாக எடுத்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு சாதனை புரியக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமையும். எந்த ஒரு காரியத்திலுமே அவசர முடிவு எடுக்க வேண்டாம். மற்றவங்க கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் நீங்கள் முடிவுகளை எடுக்கிறது ரொம்பவும் நல்லது. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு பொறுத்த வரையிலும் எதிரிக்கிட்ட பேசும்போது கவனமாக பேசுங்க. ஏன்னா இந்த டைமு டக்கு டக்குன்னு நீங்கள் வார்த்தைகளை விட்டுருவீங்க. அது ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. ஒரு சில அன்பர்கள்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் டக்குன்னு முடிவெடுக்க சொல்லி அவசரப்படுத்துகிற மாதிரி தூண்டுவாங்க. கவனமாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அவசர முடிவுகளை கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா இந்த டைமு அவசர முடிவு உங்களை ஆபத்தில் தள்ளிடும். அதனால் அவசர முடிவை தவிர்க்கிறது நல்லது. உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயரும். அதே மாதிரி இந்த டைமு உங்களுக்கு சம்மந்தமில்லாத விஷயத்தில் நீங்கள் தலையிடவே வேண்டாங்க. முடிந்த அளவுக்கு அடுத்தவங்களுடைய விஷயத்தில் நீங்கள் தலையிடவே வேண்டாம். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய தொண்டர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாக பேசுங்க. உங்களுடைய கோபத்தை தூண்டுற மாதிரியோ அல்லது அவசரமாக சின்ன சின்ன முடிவுகளை எடுக்கிற மாதிரியோ உங்களை தூண்டுவாங்க. கொஞ்சம் அனுசரித்து செல்லுங்க. இந்த டைமு நிதானத்தை கடைபிடிங்க, அவசரப்பட வேண்டாம். ஒரு முறைக்கு பல முறை யோசித்து மற்றவங்க கிட்ட கலந்து ஆலோசிச்சுட்டு அதுக்கப்புறம் முக்கிய முடிவுகளை எடுங்க. இல்லை அப்படின்னா நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருங்க. கும்பராசியில் அவிட்டம் 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஓராண்டு காலமும் வியாபாரத்தில் கொஞ்சம் மந்தமாக இருந்தாலும் பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்கும். பழைய கடன்லாம் இருந்தது அப்படின்னா அந்த கடனெல்லாம் அடைச்சிட்டு ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கவங்க கொஞ்சம் கூடுதலாக உழைச்சிங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு லாபத்தை இந்த ஆண்டில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். வேலையை கண்டு நீங்கள் பயப்பட மாட்டீங்க. அந்த வேலை தானே பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருப்பீங்க. அதே மாதிரி மேல் அதிகாரிக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. இந்த டைமு உங்களுடைய வேலையை ரொம்ப சுறுசுறுப்பாக கரெக்டாக நீங்கள் செய்து முடிக்கிறதுனால நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும். அதே மாதிரி மேல் அதிகாரிகள் பார்த்திங்கன்னா உங்களுடைய அந்த வேலைக்கு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பாராட்டும் நல்ல ஒரு சம்பள உயர்வோ அல்லது சின்ன சின்ன இடமாற்றங்களோ அல்லது பதவி உயர்வோ ஏதாவது ஒன்று கொடுப்பாங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு வெற்றி நிறைந்த ஆண்டாக தான் இந்த ஆண்டு அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. கும்பராசியில் சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஓராண்டு காலமும் கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த டைமு வீண் வாக்குவாதங்களை தவிருங்க. அதே மாதிரி ரொம்ப நிதானமாக இருங்க, அவசரப்பட வேண்டாம். இனிமையான வார்த்தைகளை பயன்படுத்துறது ரொம்பவும் நல்லது. பிள்ளைகளோட விஷயத்தில் கூட கொஞ்சம் நிதானமாக இருங்க, அவசரப்பட வேண்டாம். நண்பர்களும் உறவினர்கிட்டும் பேசும்போது ரொம்ப எச்சரிக்கையாக பேசுங்க. ரொம்ப பக்குவமாக பேசுனீங்கன்னா உங்களுக்கு நன்மை கிடைக்கும். அதே மாதிரி எந்த காரியத்திலுமே அவசரப்பட வேண்டாம், நிதானத்தை கடைபிடிங்க.
வீண் வாக்குவாதம் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. உங்களுடைய கோபத்தையும் அவசர முடிவு எடுக்க சொல்லி சில பேர்லாம் பேசுவாங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. பயணங்கள்லாம் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. இது நாள் வரையிலும் இருந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைந்தாலும் வண்டி வாகனங்களை செல்லும்போது ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. முக்கிய முடிவுகளை எடுக்கும்போது ரொம்ப கவனமாக இருங்க. பூரட்டாதி 1, 2, 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஓராண்டு காலமும் பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்குது. புதிய நண்பர்கள் அறிமுகமாவாங்க. அவங்க மூலியமாக கூட நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். நீண்ட நாளாக இழுபறியாக இருந்த ஒரு காரியத்தை இந்த டைமு நீங்கள் வெற்றிகரமாக செய்து முடிக்கிறதுனால நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய அன்னை மகாலட்சுமி தாயாருக்கு பாயசம் நெய்வேத்தியமாக செய்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்துமே படிப்படியாக நிறைவேறும். இதை மட்டும் செஞ்சுட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.